குக் வித் கோமாளி ஷோவில் மணிமேகலைக்கு நடந்த கொடுமை, அவங்கள செருப்பால் அடிக்கணும், இந்த மாதிரி செஃப் வெங்கடேஷ் பட் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஆதங்கத்தை இப்போ தெரிவிச்சிருக்கிறாரு. ஆக்சுவலாக ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா அது குக் வித் கோமாளி ஷோலேருந்து மணிமேகலை விலகுனது பற்றி தான். அந்த நிகழ்ச்சியிலிருந்து மணிமேகலை விலகுனது குறித்து இணையத்தில் பலருமே கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியிலிருந்து மணிமேகலை விலகுனதுக்கு காரணம் பிரியங்கா தான் அப்படிங்கிற மாதிரி மணிமேகலையே பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து பிரியங்காவை ரவுண்டு கட்டி ரசிகர்கள் திட்டிட்டு வந்தாங்க. ஆனால் பிரியங்கா அது குறித்து இப்போ வரைக்குமே எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காம இருக்கிறாங்க. ஒரு சில தினங்களாக அமைதியாக இருந்த விஜய் டிவி பிரபலங்கள் அதுக்கப்புறமா பிரியங்காவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு வராங்க. ஸோ அது பற்றியுமே மணிமேகலை பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு வராங்க. இவங்க பிரச்சனையில் செஃப் வெங்கடேஷ் பட் தன்னுடைய ஆதங்கத்தை இப்போ தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ செஃப் வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி ஷோவில் நாலு சீசன்களாக நடுவராக இருந்த நிலையில் மணிமேகலையோட அந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிட்டு இருந்தார். அதே போல் மணிமேகலை அண்ட் அவங்களுடைய கணவர் ஹுசேன் ரெண்டு பேருமே சேர்ந்து செஃப் வெங்கடேஷ் பட் அவங்க அண்ட் அவருடைய குடும்பத்தினரை ஒரு பேட்டியும் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வைரலாச்சு. மணிமேகலையை போலவே செஃப் வெங்கடேஷ் பட்டும் பார்த்தீங்கன்னா பிரியங்காவோடையும் ஒரு சில நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில தான் இவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பில் இருந்த ரசிகர்களுக்கு இப்போ வெளிப்படையாகவே தன்னுடைய கருத்தை அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது மணிமேகலை அண்ட் பிரியங்கா இவங்களுடைய சண்டையை நான் பார்க்கும்போது நம்ம வீட்டில் உள்ள ரெண்டு பெண்கள் எப்படி சண்டை போடுவாங்களோ அதே போல தான் இவங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. மணிமேகலை வீட்டை விட்டு வெளியே வந்து பல போராட்டங்களை தாண்டி இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் இவ்வளோ பெரிய ஒரு அந்தஸ்தாக மாறி இருக்கிறாங்க. அதே போல தான் பிரியங்காவுமே அவங்களுடைய திறமையால் எல்லா நிகழ்ச்சியிலையுமே தனித்துவமாக நடத்தி காட்டி அவங்களுமே ஒரு மிகப்பெரிய அளவில் பேர் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் சின்ன பிரச்சனை, ஆனால் இதை யூஸ் பண்ணி சோஷியல் மீடியாவில் சிலர் வீடியோ வெளியிட்டு வராங்க. அதுலேயும் ஒரு சில தாத்தாக்கள் கூட ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்தது போல் அது இது அப்படிங்கிற மாதிரி பிரியங்காவை பற்றியும் மணிமேகலை பற்றியும் அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கை குறித்தெல்லாமே அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியானவங்களை செருப்பால் அடிக்கணும். சமூக வலைத்தளத்தில் இப்போ கட்டுப்பாடுகள் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி கண்டவேணிக்கு எல்லாருமே அதனால தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கோபமாக பார்த்தீங்கன்னா செஃப் வெங்கடேஷ் பட் வந்துட்டு அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஆக்சுவலாக இவர் வந்துட்டு எனக்கு இவங்க இவங்க நான் இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன், இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் ரெண்டு பேருடையும் பர்சனலாக அவர் ப பழகி இருக்கிறாரு. ஸோ ரெண்டு பேருடைய கேரக்டர் தனிப்பட்ட வகையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு நல்ல கேரக்டர். ஸோ அவங்களுடைய ஒர்க்கை அவங்க கரெக்டாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அதில் தனித்து நிற்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கக்கூடிய கேரக்டர் தான் ரெண்டு பேருமே. ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இவ்வளோ தூரம் வந்திருக்கு, அது ஒரு சின்ன பிரச்சனை தான். ஸோ அதை சோஷியல் மீடியா தான் ஊதி பெருசாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செஃப் வெங்கடேஷ் பட் அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. பட் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இவ்வளோ பெரிய ஒரு பேசு பொருளாக மாறினதுக்கு காரணமே மணிமேகலை வெளியிட்ட வீடியோ தான். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நிமிட வீடியோ ஒன்று இது ரிலேட்டாக வந்துட்டு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இது குறித்து இப்போ நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் விவாதிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இது மாறி இருக்குது. ஸோ அதனால் So anyway Manimegalai and Priyanka, so இவங்க ரெண்டு பேரில் யார் மேலே தவறு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினைக்கிறீங்களோ? ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.